அதிமுக கூட்டணியில் பாமக இணையும் என்று எதிர்பார்த்த நிலையில் பாஜகவோடு பாமக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதிமுக கூட்டணியில் பாமக இணையும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இந்த திடீர் திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சண்முகப்பிரியன் இணைகிறார். சண்முகப்பிரியன், கூடுதல் விவரங்கள்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் என்பது மிகவும் பரபரப்பாக சென்று கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் கிட்டத்தட்ட இந்த கூட்டணி அமைவதெல்லாம் இறுதி கட்டத்தை எட்டிவிட்டது என்றே சொல்லலாம். குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் பாஜகவுடைய கூட்டணியிலிருந்து விலகிய அதிமுக தனியாக ஒரு கூட்டணி அமைத்து தேர்தலை எதிர்கொள்வதற்கு பணிகளை மேற்கொண்டு வந்திருந்தன. இதற்கு எதிர்புறம் அதிமுகவுடன் கூட்டணிக்கு காத்திருந்த பாஜக ஒரு கட்டத்திற்கு மேல் அதுக்கு வாய்ப்பில்லை என்று தெரிய வந்ததன் காரணமாக மற்ற கட்சிகளை தங்களுடைய கூட்டணியில் இணைப்பதற்கான பணியை மிகவும் தீவிரமாக மேற்கொண்டு வந்திருந்தது. இந்த சூழலில்தான் அதிமுகவுடன் கூட்டணியில் இணையும் என எதிர்பார்க்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியானது தற்போது பாஜகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையை மறைமுகமாக தொடங்கியிருப்பதாகவும் அதிகாரப்பூர்வ கூட்டணி பேச்சுவார்த்தை என்பதும் இன்றோ அல்லது நாளையோ நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த சூழல்ல தான் கடந்த 2 நாட்களாகவே பாஜக அதிமுக தரப்பில் இருந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர்களை சந்திப்பதற்கும் பேசுவதற்கும் தொடர்ந்து முயன்று வந்தாலும் பாமக தரப்பிலிருந்து எந்த ஒரு பதிலும் அதிமுக தரப்பிற்கு வழங்காத காரணத்தினால அதிமுக தலைமையானது அதிருப்தியில் உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது போன்ற ஒரு சூழல்ல பாமகவுடைய இந்த தேர்தலுக்கான எதிர்பார்ப்பை அப்படியே பாஜக ஏற்றுக்கொள்வதாக உறுதியளித்திருக்கக்கூடிய காரணத்தினாலதான் பாஜக கூட்டணிக்கு செல்வதென ஒரு முடிவை தற்போது பாமக எடுத்திருப்பதாகவும் விரைவில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் அதிகாரப்பூர்வமான கூட்டணி பேச்சுவார்த்தையும் பாஜக மற்றும் பாமக இடையே நடைபெறக்கூடும் எனவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பாரதிய ஜனதா கட்சியில் கிட்டத்தட்ட 9 தொகுதிகளும் ஒரு மக்களவை தொகுதியும் ஒதுக்குவதற்கு பாஜக தலைமை தயாராக இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருப்பதனால்தான் பாஜகவுடன் கூட்டணி அமைப்பதற்கு பாமக இறுதி முடிவை எடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இன்றைய தினமோ அல்லது நாளைய தினமோ பாஜக மற்றும் பாமக இடையே அதிகாரப்பூர்வமான கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. இருந்த போதிலும் கடந்த 2 நாட்களாக பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர்களை சந்திப்பதற்கு அதிமுக தரப்பிலிருந்து அணுகி வரக்கூடிய சூழல்ல தற்போது வரை அதற்கு எந்த ஒரு பதிலும் அதிமுகவிற்கு கிடைக்கவில்லை எனவும், இதனால் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் மூத்த தலைவர்கள் பாமக தரப்பிலிருந்து ஏதேனும் ஒரு பதில் கிடைக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு கூட்டணி இணைவதற்காக காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருப்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.